அத்தியாயம் பதிமூன்று. அந்த மண்டபம் முழுக்க நிறைந்து இருந்தது. சில அரசியல் பிரமுகர்கள் கூட வந்திருந்தனர். மணமக்களை பார்த்து வாழ்த்திவிட்டு சென்றனர். வந்த சொந்தங்கள் எல்லாம் வாய் பிளந்ததென்று சொல்லலாம். அத்தனை ஆடம்பரமாக இருந்தது வரவேற்பு. ஆதிலா மயில் கலர் லெஹங்கா அதை எடுக்கும்போது கூட அவளுக்கு அத்தனை அழகாக இருக்கும் என்று நினைக்கவில்லை. அத்தனை பாந்தமாக இருந்தது அவளுக்கு. லிங்கத்திற்கு அதே நிறத்தில் உள் சட்டையும் வெள்ளை நிற கோட் சூட் இருவரையும் பார்க்கவே அத்தனை அழகாக இருந்தது. வந்தவர்கள் அனைவரிடமும் கணவனை நிறைமுகமாக அறிமுகப்படுத்தி வைத்தாள் பெண். முதல் நாள் இரவுதான் புதிய சொந்தம். ஆதிலாவிற்கு புதிதாக கிடைத்த தோழி என்றும் சொல்லலாம். வந்ததிலிருந்து அவளிடம் நிறைய இல்லை. அப்பெண் ஆதிலாவை அதிகம் பேச வைத்தாள். அவள்தான் மந்த்ரா. டெல்லி ஐஐடியில் மாஸ்டர் செய்கிறாள், இறுதியாண்டு. லிங்கத்தின் சித்தப்பா பெண். திருமணத்திற்கு விடுமுறை கிடைக்காமல் போக வருத்தத்தில் இருந்தாள். அதிலும் அந்த பெண்ணுடன் திருமணம் இல்லை என்று தகவல் வர இவளுக்கு அப்படி ஒரு ஆனந்தம். ஏனோ அப்பெண்ணை அவளுக்கு பிடிக்கவில்லை. ஆனால் ஆதிலாவை பிடித்து போனது. இருவருக்கும் பெரிதாக வயது வித்தியாசம் இல்லாமல் போக ஆதிலாவை ஃப்ரெண்டு பிடித்துக் கொண்டார். அவளை அழைக்க சென்னை விமான நிலையம் வந்திருந்த அண்ணனிடம், இருந்தாலும் உனக்கு அண்ணி கொஞ்சம் ஓவர் தான் என்றாள். அவளுக்கு அனுப்பியிருந்த போட்டோவை வைத்து. அப்படியா என்பது போல் பார்த்த லிங்கம் ஒன்றும் சொல்லவில்லை. ஆனால் முகத்தில் புன்னகை. மனைவியை நினைத்ததும், டே அண்ணா, இந்த கர்ச்சீஃப் என்று கொடுத்தவளிடம், உன் அண்ணிக்கிட்ட வாங்கிக்கிறேன், உன்னோடது வேண்டாம் என்று விட்டான். இருந்தாலும் நீ இப்படி ஆயிருக்க வேண்டாம் என்று சொன்னவள் வீடை பார்த்து பிரமித்தாள் மந்த்ரா. டே அண்ணா, நீ ஒன்னும் வீடு மாறி வந்தில்லையே என்று கேட்க இல்லை என்று தலையாட்டினான். அண்ணி எங்கடா என்று கேட்டபடி இறங்கியவளிடம், ஆபீஸ் இன்னும் வரல போல என்று விட்டு தங்கையின் லக்கேஜை எடுத்துக் கொண்டு போனான். அங்கு அம்மா, பெரியம்மா, பெரியப்பா என்று ஒரு கொஞ்சம் கொஞ்சியவள் பின் அத்தை அபர்ணாவிடமும் சென்று பேசினாள். பார்த்ததும் அனைவரிடமும் ஒட்டி கொண்டாள் பெண். ஆதிலாவிற்கு அவனுக்கு ஒரு தங்கை இருப்பதே தெரியாதே. உள்ளே நுழையும் போதே அதிசயமாக வீட்டில் சத்தம் கேட்க அந்த சத்தமாக கேட்ட பேச்சை வியந்தபடி உள்ளே நுழைந்தாள். கணவன் அமர்ந்திருக்க அவள் தோளை உரசிக்கொண்டு அமர்ந்து வழக்காடிய பெண்ணை புருவம் உயர்த்தி பார்த்தவள், யாரிது என்பது போல் கணவனை பார்க்க அவனோ பதில் பேசாமல், உன் அண்ணி வந்துட்டா, போய் அவ தோள்ல தொங்கு என்றபடி எழுந்தவன் ஆதிலா கைகளிலிருந்து மடிக்கணினி பையை வாங்கிக் கொண்டு அறைக்கு சென்றான். அவன் எந்த நேரத்தில் சொல்லிவிட்டு சென்றானோ அவள் தோளில் தொங்க சொல்லி இவள் விடவே இல்லை. அப்பா, ஆதிக்கு இவ்வளவு பேச வருமா என்பது போலத்தான் அபர்ணாவை பார்த்தார். மந்த்ரா ஏதேனும் கூறினால் பதில் மட்டுமின்றி இவளும் ஏதேனும் கவுண்டர் சொல்ல இருவருக்குள்ளும் அப்போதே ஒரு நல்ல நெருக்கம் வந்துவிட்டது.
மந்த்ராவின் தாய் கற்பகம் சொல்லிய பின்தான் ஆதிலாவை ஃப்ரெஷ்ஷாக சொல்லியே அனுப்பினாள். கணவனிடம் பெரிதாக கோபித்துக் கொண்டாள். இவர்களுக்கும் நாம் ட்ரெஸ் எடுத்து கொடுத்திருக்க வேண்டும் தானே? நீங்கள் உங்கள் உறவை சொல்லியிருந்தால் தானே எனக்கு தெரியும் என்று. ஆம், அவன் தவறுதானே, சொல்லி இருக்க வேண்டும். அபர்ணாவும் சொல்ல மறந்திருந்தார். ஏனோ அவள் அத்தனை அழுகாய் பேசுகையில் இவளுக்கு மனமே கேட்கவில்லை. சரி சுந்தரி, விடு. அவ கல்யாணத்துக்கு நாம தானே செய்யணும், அப்ப பெருசா செய்யலாம் என்று விட்டான். அவள் சமாதானமாகவில்லை என்றாலும் அவன் சொன்னதற்கு தலையை ஆட்டி வைத்தாள். இன்று மண்டபத்தில் அடிக்கடி ஏறி வந்து அண்ணி ஜூஸ், அண்ணி வாட்டர் என்று வந்தவளை பார்த்து ஆதிலாவிற்கு சிரிப்பு. வருபவள் இவளுக்கு மட்டுமே எடுத்து வருவாள், அண்ணனுக்கு நகி என்று விடுவாள். ஹேஸ் மிஸ்டர் ராம்குமார் என்று கணவனுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தாள். புன்னகை முகமாக கை குலுக்கியவன் வாழ்த்து சொல்லிவிட்டு பரிசு பொருளை கொடுத்துவிட்டு சென்றான். அற்புதமான உணவு எல்லாம் நிறைவாக முடிய ஊரிலிருந்து வந்தவர்களை மீண்டும் பஸ்ஸில் அனுப்பிவிட்டு இவர்கள் வீடு செல்ல நடு இரவை தாண்டியது. தியாகராஜனிடம் செல்வராஜ் மந்த்ரா தந்தை வாய் ஓயாமல் சொல்லிக் கொண்டிருந்தார். பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுன, எத்தனை அடக்கமா பாந்தமா காட்டமா இருக்குதுன்னு. ஆம், இன்னும் தங்கை அபர்ணாவிடம் அவர் பேசவில்லை. இன்றும் வரவேற்புக்கு ஊராரோடு வந்துவிட்டு வீட்டிற்கு வராமல் சென்று விட்டார். தங்கை அண்ணன் வீட்டில் இருப்பதால் தான் அங்கேயும் வராமலே இருந்தார். அறைக்குள் நுழைந்த மனைவியை அள்ளி எடுத்திருந்தான் லிங்கம். ஓய் கொக்கு, என்ன செய்ற என்றவளிடம், இனிமேதான் செய்யணும் என்றவன் அவளை அமர்த்தி முத்தமாக கொடுத்தான். லிங்கம், it's embarrassing me என்றவளின் கன்னத்தை கடித்தான். அப்படி என்னவோ மேடம்க்கு என்றபடி விலகியவனிடம் பீரியட்ஸ் என்றிட மெத்தையில் குப்பர கவிழ்ந்து விட்டான். எழுந்து ஓடிறி என்றவனை பார்த்து சிரிப்பாக இருந்தாலும் கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருந்தது. மாலை வரவேற்புக்கு கிளம்புகையில் அவளுக்கு தெரிந்தது. ஆனாலும் அவளுக்கு பெரிதாக தொந்தரவு இந்த சமயத்தில் இருக்காது என்பதால் சமாளித்துக் கொண்டாள். ஆனால் கணவனின் நெருக்கத்திற்கான காரணம் புரியுமே, முடியாதே, என்ன செய்வது? லிங்கம், எனக்கும் ஃபீலிங் தான் என்றவளிடம், அப்படி உனக்கு என்ன ஃபீலிங் என்று எகிறிக்கொண்டு வந்தவனிடம் இவள் சொல்வதற்கு கூச்சமெல்லாம் படவில்லை. ஏன் எனக்கு ஆசை இருக்காதா? இல்ல பொண்ணுங்களுக்கு தான் இருக்காதா ஃபர்ஸ்ட் நைட்டை பத்தி? ம் என்றவளை புருவம் உயர்த்தி பார்த்தவன், ஃபர்ஸ்ட் நைட் தான் குட் நைட் ஆயிட்டே என்றான் அன்றைய உறக்கத்தை வைத்து. சோ what, நாம ஒண்ணு சேர நைட் தான் நமக்கு first night. Do you know the meaning of first night என்றவளின் வாயை பொத்தியவன் எப்போதும் போல், உனக்கு வெக்கமே இல்லடி என்றான் புன்னகையோடு. எனக்கு ஏன் லிங்கம் வெக்கம்? அது உங்ககிட்ட என் ஃபீலிங்ஸ் உன் கூட தானே ஷேர் பண்ண முடியும்.
ஏன் இந்த விஷயம்னு கட்டில காட்டி பசங்க விருப்பத்தை மட்டும் கொட்டி தீக்கிறதுக்கு மட்டும் தானா? கேர்ள்ஸுக்கு ஆசை விருப்பு வெறுப்பு இருக்காதா இந்த விஷயத்துல என்று அமைதியாக கேட்டவளிடம் என்ன சொல்வதென்று தெரியவில்லை அவனுக்கு. ஆம் தானே, இது என்ன கட்டமைப்பு? முதலிரவு என்றால் எல்லாம் ஆண்களின் விருப்பப்படிதான் நடக்க வேண்டும் என்பது அது ஒரு அழகான உணர்வு. அது இருவருக்கும் நிச்சயம் இருக்கும் தானே. எத்தனை கணவன்மார் கேட்கிறான் மனைவியிடம் உனக்கு சாட்டிஸ்ஃபைடா என்று. உடல் தேவை என்பது ஆண்களுக்கு மட்டுமில்லை, பெண்களுக்கும் தான். அதை வெட்கம் என்னும் போர்வையை பெண்களின் மேல் திணித்து அவள் ஆசையை இங்கே எந்த கணவனும் கேட்பதில்லை. இன்னும் என்னென்ன பேசியிருப்பாளோ. ஓய் சுந்தரி, நிஜமா உன் ஆசைப்படுதாண்டி நமக்கு எல்லாம் நடக்கும் என்றவனிடம் சத்தமாக சிரித்தவள், அப்கோர்ஸ் my dear புருஷா என்று கூறி அவன் கன்னத்தை கடித்து வைத்தாள். எப்போதும் போல் இவள் என்ன பெண் என்பதுதான் அவனிடம். சரி போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன் என்று சென்றவள் எப்போதும் போல் ஸ்கர்ட் டாப் சகிதமாக வர லிங்கத்திற்கு ஏக்க பெருமூச்சுதான். திருமணம் முடிந்து மாதம் ஒன்றும் கடந்தது. இதுவரை கட்டுப்பாடாக இருந்தவனுக்கு இப்போது முடியவில்லை. அதிலும் மனைவியின் பிரிவு அவனை மேலும் அவளை அதிகம் தேடி இருக்க இந்த நேரத்தின் அவஸ்தை அவனுக்கு அதிகமாக இருந்தது. அவனும் உடையை கலைத்து ஷார்ட்ஸ் பனியன் சகிதமாக வந்து மெத்தையில் விழ அவனது பெருமூச்சிலேயே கணவனின் உணர்வுகள் பெண்ணவளுக்கு வெளிச்சம் போட்டு காட்டிட என்ன செய்வதென்று தெரியவில்லை. லிங்கம் என்று கிசு கிசித்தவளிடம், ஓய் சுந்தரி, இப்பதான் கண்ட்ரோல் ஆயிருக்க. நீ ஏண்டி ஹஸ்கி வாய்ஸ்ல பேசி மனுஷனை உசுப்பேத்துற? அம் ஓகே சுந்தரி என்றவன் மனைவியை மெதுவாக அணைத்துக் கொண்டான். லிங்கம், உனக்கு முடியலனா எப்போது போல ஓகே பண்ணிக்கோ என்றவளை, என்னடி உளர்ற என்று கேட்டவன் அவள் முகத்தை பார்க்க, நான் என்ன உளர்ற? கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிருப்ப அததான் என்றவள் பாத்ரூமை கை காட்ட, நீ எல்லாம் பொண்ணே இல்லடி ராட்சசி என்றவன், கல்யாணத்துக்கு முன்னாடிதான் தன் கையே தனக்கு உதவினா, கல்யாணத்துக்கு அப்புறமும் அப்படியேவா பழகிக்க முடியும்? அப்புறம் அதுவே பழக்கம் ஆயிடுச்சுன்னா டேஞ்சர் டி என்றவன், என்ன த்ரீ டேஸ் தானே, நோ ப்ராப்ளம் என்றவனிடம் ஐந்து விரலை காட்ட, நிஜமாவே நீ என்ன பழி வாங்குறடி ராட்சசி என்று இருக்க கட்டிக்கொண்டான். இயற்கை அனைவருக்கும் ஒன்று போலவா காற்று வீசும்? அது போலதானே இதுவும். பெண்களுக்கு இயற்கையில் பொதுவாக மூன்று நாட்கள் தான் தவிர அனைவருக்கும் அப்படியே அல்ல. சுந்தரி சொல்லுங்க. சுந்தரி என்ன லிங்கம்? சுந்தரி என்ன கொக்கு? ஏ சுந்தரி, என்னடா இப்ப உனக்கு வேணும்? வேணும்னு கேட்டதுதான், முடியாதுன்னு ஆயிடுச்சே என்றவன் நொடித்துக் கொள்ள, அப்புறம் எதுக்கு பேல போடுறீங்க என்றபடி அரை கண்ணால் கணவனை பார்த்தாள். ஆம், நல்ல அசதி, அதனால் உறக்கத்திற்கு போய்க் கொண்டிருந்தாள் கணவனின் நினைப்பில்.
ஒரு டீப் கிஸ் கூட இல்லையாடி என்றவனை நன்றாக கண் திறந்து பார்த்தவள், நானா கொடுக்க வேணான்னு சொன்ன, நீ தான் சும்மா பேபி கிஸ் பண்ற என்றவளின் உதட்டை வன்மையாக முற்றுகையிட்டான். கூடலை தொடங்கி வைக்க அல்ல, அதை தற்காலிகமாக தள்ளி வைக்கவும் அந்த ஒற்றை முத்தம் அவனுக்கு போதுமானதாக இருந்தது. சுந்தரி, புருஷன் வேலை கிளம்புனா கட்டி புடிச்சு முத்தம் கொடுக்கணுடி என்றான் அவளை வம்பு வளர்த்தபடி. ஆம், ரிசப்ஷன் முடிந்த இரண்டாவது நாள் மதுரை வந்துவிட்டனர். இங்கு வந்ததும் மூன்று நாள் ஆயிற்று. காலையிலிருந்து மனைவியை வம்பு செய்கிறான். இன்று அவள் சொன்ன நாள் முடிந்தது. அந்த மகிழ்ச்சியில் கரடி அவளை அவ்வளவு வம்பு வளர்க்கிறது. ஓய் பொண்டாட்டி, மாமாவுக்கு டவல் என்றபடி குளியலறைக்குள் நுழைந்ததிலிருந்து, ரிசைன் பண்ணிட்டியா? என் சட்டையை போட்டு விட மாட்டியா? இப்பெல்லாம் நீ எனக்கு சட்டைக்கு பட்டன் போட்டு விடுறதில்ல என்றவனை, என்னடா பொல்லை போட்டு விடணுமா என்று நக்கலாக மனைவி கேட்க, நான் வேண்டாம்னா சொல்ல மாட்டேன் என்றவன் கண்ணடித்தபடி இப்போது அலுவலகம் தயாராகி வர குஷியோடு சுத்துகிறான் லிங்கம். சுந்தரி என்று மீண்டும் ஆரம்பித்தவனை, நீ ஆபீஸே போக வேண்டாம் வாடா என்றவள் கதவை தாழ் போட்டு விட்டாள். ஓய் பொண்டாட்டி, இன்னைக்கு முக்கியமான வேலைடி, இல்லைனா போட்டிருப்பனே என்றபடி மனைவியை அணைத்து நின்றவனை கட்டிலில் தள்ளியவள் அவன் உதட்டை வலிக்கும்படி வன்மையாக கடித்தாள். ஐயோ விடுடி என்று சன்னமாக அலறியவனை, இதே நினப்பிருக்கட்டும் நைட்டு வர என்றவள் அவன் மீதிருந்து எழுந்து கொள்ள, அப்புறம் எப்படி வேலை செய்யறதா என்றான் மனைவியை பார்த்து. லிங்கம், you are tempting me என்று கூறியே விட்டாள் ஆதிலா. ஜாலி ஜாலி என்றவன் கள்ளத்தனமாக சிரிக்க, உனக்கு டூ மினிட்ஸ் டைம், நீ இப்ப கீழே போல கண்டிப்பா நீ ஆபீஸே போக முடியாது என்றவளின் தீவிரத்தில் வேலையின் காரணமாக கதவை திறந்து ஓடிவிட்டான். மனைவி கீழே வருகையில் லிங்கம் உண்டு முடித்திருந்தான். வீட்டில் சொல்லிக்கொண்டு அலுவலகத்திற்கும் கிளம்பி விட்டான். ராஸ்கல், ஹிம்ச பண்றான் என்று நினைத்தாலும் அவனது சுந்தரி பெண்ணும் அதை ரசித்தாள். வரவேற்பு முடிந்து இங்கே கிளம்ப தயாராகும் போது தியாகராஜன் ஜெயந்தியை அழைத்தவள், நாம் இருக்க இடத்துலதான் அம்மாவும் இருப்பாங்க, தனியா விட முடியாது என்று விட்டாள். அனைவரும் இது முன்னே எதிர்பார்த்ததுதான். ஆனாலும் ஜெயந்திக்கு இதில் கொடுத்தாளொரு மகிழ்ச்சி. மருமகள் நாம் என்று கூறி குடும்பத்தின் ஒற்றுமையை நிலைநாட்டியதில் நான் இருக்கும் இடத்தில் தப்பி என் அம்மாவும் இருப்பாங்க என்று சொல்லி இருந்தாள், அது வேறு. ஆனால் நாம் இருக்கும் இடம் என்று சொன்னதில் நிறைந்து விட்டது. அதனால் அபர்ணாவும் இங்கேதான் இருக்கிறார். அவருக்கும் அதில் வருத்தம் இல்லை. ஒற்றை ஆளாக அந்த வீட்டில் என்ன செய்ய முடியும்? அதனால் மகிழ்ச்சியாகவே வந்து விட்டார். உணவு முடித்து அறைக்கு சென்றவள் மடிக்கணினியில் வேலை செய்து கொண்டிருக்க அலர்ட் வந்தது திரையில். ஆம், காணாமல் போன லாரி ஒரு டோலில் கிராஸ் ஆகி அதற்கான பணம் அக்கவுண்டிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. உடனடியாக கமிஷனரை தொடர்பு கொண்டவள் விடயத்தை கூற அவரும் எந்த டோல் என்று விசாரிக்க அது பஞ்சாப் என்று காட்டியிருக்கிறது.
ஒன்ஸ் நீங்க வந்தா பெட்டரா இருக்குமே என்று விட்டார் அவர். ஓகே சார், I'm coming என்று விட்டாள் இவளும். விடயத்தை கூறி தயாராக லிங்கத்திற்கு அழைக்க அவன் ஏற்கவில்லை. இரண்டு முறை அழைத்து பார்த்தவள் பின் அவனுக்கு மெசேஜ் தட்டிவிட்டு வீட்டில் விடயத்தை கூறி காரில் சென்று விட்டாள்.